வணக்கம். உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டா? ஒரு காட்டுல ஒரு முயல் தூங்கிட்டு இருந்துச்சாம். அதுக்கப்புறம் யாராச்சும் காட்டுக்குள்ள வந்து ஒரு கல்லை தூக்கி போட்டாங்க அந்த முயல்ல. அந்த முயலோட தலையில பட்டுச்சாம். அந்த முயல் பயந்து எந்திரிச்சிட்டு அந்த வானம் கீழே உழுவுதுன்னு நினச்சிச்சான். அதுக்கப்புறம் ஓடி ஓடி குதிச்சுட்டு கத்துச்சான், அந்த வானம் கீழே உழுவுது, அந்த வானம் கீழே உழுவுது, ஓடுங்க. அப்படியே நிறைய விலங்குகளும் பறவையும் நம்பி அது கூடயே ஓடிச்சான். அதுக்கப்புறம் ஒரு பட்டாம்பூச்சிய அந்த முயல் கிட்டக்க உக்காந்துட்டு இருந்துச்சான் தூங்கும் போது. அது என்ன சொன்னுச்சுன்னா, அந்த முயலை நம்பாதீங்க, அந்த முயலை சொன்னது உண்மையா இருக்கும், ஆனா உண்மை கிடையாது. அந்த யாராச்சும் காட்டுக்குள்ள வந்து ஒரு கல்லை தான் தூக்கி போட்டாங்க. அப்புறம் அந்த முயல் பயந்து எந்திரிச்சிட்டு அந்த வானம் கீழே உழுவுதுன்னு நினச்சிட்டே இருந்துச்சான். அதுக்கு தான் ஓடி ஓடி குதிச்சுட்டு ஏ ஏ கத்துச்சான். இந்த கதையில இருந்து என்ன கத் கத்துக்கணும்னா, யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா நம்ப கூடாது. அது முதல்ல அம்ப பொய்யா உண்மையான அம்பளே கத்துக்கணும். இந்த கதை சொன்னது பிடிச்சிருந்துச்சுன்னா like, subscribe and share with your family and friends. நன்றி.